பார்ப்பேன். இன்னொரு தடவை சொல்லு. எங்கள் அண்ணன் கவுண்டமணி சொல்வார்ல, மறுக்கா மறுக்கா சொல்லு, ஏய் மறுக்கா மறுக்கா. நீங்கள் கொஞ்சம் 6 மாதம் பொறுங்க, வென்று வந்து நம்ம திறப்போம். அதை விடுங்க.
அதிகமா இருக்கு.
இப்போ நான் முதலமைச்சராக இருந்தால் பிஜேபி அது ஜேஜேபி அது போப்பா அப்படின்னு. ஏய் ஒரு முறை வீடியோ ஒரு தடவை தான் கொடுப்போம்யா, என்ன ஆகட்டும்னு. என்ன இந்த ஸ்டாலின் எடப்பாடியை விட கேவலமாக ஒரு ஆட்சியை நடத்திட போறேன் அவங்க மகன். என்ன பாதுகாப்போம். அதுக்கு முன்னாடி தோண்டி எடுத்து அப்படின்னு இருக்குல்ல, அந்த தோண்டின இடத்துல எவன் தோண்டினானோ அவனை புதைப்போம். புரியுதா? ஏற்கனவே கிறிஸ்தவ மிஷினரின்னு தான் RSS BJP சொல்லுது, திமுக என்னைய பிஜேபின்னு பி டீம்னு சொல்லுது, திடீர்னு இஸ்லாமிய கைக்கூலின்னு சொல்லுது. எவனும் எனக்கு கூலி தந்த மாதிரி தெரியல. உறுதியாக நம்ம இதை மாத்திரம் கொஞ்சம் காலம் கொடுங்க. இவ்வளோ காலம் பொறுத்துட்டே இல்லை, கொஞ்சம் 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 பொறுங்க, ஒரு 6 மாத காலம் பொறுங்க, கொஞ்சம் பொறுங்க.
பேரும் அதுக்கப்புறம் புதைத்த 3 பேர் 6 பிணங்களை தூக்கி போட்டுவிட்டு ஒரு மாபெரும் நிறுவனத்துக்கு வித்துட்டாரு எம்எல்ஏ திமுக ஆட்சியில். இதுதான் கிறிஸ்தவனுடைய கேவலமான நிலை.
சுடுகாட்டையே விற்கிறவன் நாட்டை எப்படி கூறுபட்டு விற்பான்னு நீ பார்த்துக்க. பிஜேபி ஆட்சிக்கு வந்தால் அப்படிங்கிறீங்க, அதை வரவிடுறதுக்காக நான் இவ்வளோ காலம் கத்திக்கிட்டு இருக்கேன். இந்த முழங்காலில் வலி இருக்கு, நிற்க முடியல, ஆனாலும் நின்று கத்திக்கிட்டு 15 வருஷமா பேசாதேங்கிறான் மருத்துவர். என்னை எப்படி பேச சொல்கிறாங்க தெரியுமா? வணக்கம், வாங்க, நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, இந்த அளவு தான் பேசணும். நீ பேசுகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது கஷ்டம் அப்படிங்கிறாங்க. ஏன்னா உங்களுக்கு துடிக்கிற மாதிரி இதை எனக்கு துடிக்காது. எனக்கு 45 விழுக்காடு தான் துடிக்குது. நான் சொன்னேன் அவர்கிட்ட, நான் இதய துடிப்பில் வாழலை, லட்சிய துடிப்பில் வாழ்கிறேன், அதனால என்னை நீங்கள் மருத்துவத்திலேருந்து விலக்கி வச்சிருங்க அப்படின்ட்டு இவ்வளவு கத்திக்கிட்டு இருக்கேன் நான். தேர்தல் வரும்போது 2 மாதம் பேசிட்டு போனால் அந்த தொண்டையில் 2 பக்கமும் ரத்தம் கசியும், உள்ளுக்குள்ளே ரத்தம் கசிஞ்சு ஓடுறது எனக்கே தெரியும். அவ்வளோ தூரம் பேசுறது பிஜேபி ஆட்சிக்கு வர விடுறதுக்கா? என்னங்க வராது. நீங்கள் ஒரு கவலையும் படாதீங்க. ஒன்றே ஒன்று செய்யுங்க, உங்கள் அண்ணனுக்கு ஒரு ஓட்டை போட்டு நிம்மதியாக படுங்க. யாருக்கு? இந்த பாருங்க, நெஞ்சில் சுமந்துக்கிட்டு இருக்கேன் பாருங்க, இவருக்கு இறைமகன் இயேசு மானுடனின் பாவத்தை போக்குறதுக்கு சிலுவையை சுமந்தாரு. உங்க பிள்ளை, உங்க உடன் பிறந்தவன் இந்த மானுட குலத்தின் பசியை போக்குறதுக்கு இந்த கலப்பையை சுமந்துக்கிட்டு நிற்கிறேன் பாருங்க. இந்த சின்னத்தில் இருக்கிற ஆள் யார் தெரியுமா? இந்த சின்னமா இருக்கிற நான் தான். என்னைய மாதிரியா வச்சு வரைஞ்சு அனுப்பி பாருங்க. அதுக்கு அது சிலுவை, இது கலப்பை, ரெண்டின் பயன்பாடும் மனிதர் மானுட குலத்திற்கு தான். அதனால மறக்காம இதுக்கு ஒரு ஓட்டை போட்டு நிம்மதியா தூங்க. நாட்டை அண்ணன் பார்த்துக்கிறேன். கவலையே விடுங்க, கவலையை விடுங்க.
அடுத்த கேள்வி.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய போதனைகளில் மிக முக்கியமான ஒரு போதனை, பிரிவினை என்கிற காரியம் மொழியாலோ இனத்தாலோ இருக்கக்கூடாதுங்கிறதுனால கிரேக்கன் என்றும் இல்லை, யூதன் என்றும் இல்லை, கிறிஸ்துவுக்குள் எல்லாம் ஒரே அன்பினாலே ஐக்கியப்பட்டிருக்கிறோம் என்று ஆண்டவர் இயேசு அந்த உரைத்த வார்த்தையின்படி உலகளாகிய மனுகுலத்தை சகோதர சிநேகத்தோடு கிறிஸ்தவர்கள் பார்த்து கொண்டிருக்கிற வேளையில் தமிழர் என்கிற ஒரு பிரிவினை வாதத்தை சீமான் அவர்கள் கொண்டு வந்து எங்கோ ஒரு பிரிவினைக்குள்ளே நம்மை அடக்கி விடுவாரோ என்கிற ஒரு அச்சம் தமிழர்களாக இருக்கிற எங்கள் உள்ளத்தில் பயம் தோன்றுகிறது.
ஒன்று சொல்லுகிறேன், இறைமகன் அப்படி சொல்லியிருந்தாலும் கூட உலகெங்கும் அவரை ஏற்றுக்கொண்ட நாடுகளில் ஐரோப்பிய நாடுகள் உங்களுக்கு தெரியும். ஒரே மார்க்கத்தை, ஒரே சமயத்தை, கிறிஸ்தவ சமயத்தை ஏற்று இறை தூதராக இறை மகனாக நம்முடைய இறைமகன் இயேசுவை ஏற்று வழிபடுகிற இந்த நாடுகள் எல்லாம் ஒரே நாடாக இல்லாமல் தனித்தனி நாடாக பிளந்து பிரிந்து இருப்பதற்கு காரணம் என்ன என்று நீங்கள் யோசித்தீர்கள் என்றால் புரியும். ஒரே மார்க்கத்தை, ஒரே சமயத்தை ஏற்று ஒரே மதத்துக்குள் இருக்கிற அந்த மக்கள் நார்வே என்றும் ஸ்வீடன் என்றும் டென்மார்க் என்றும் பிரான்ஸ் என்றும் ஜெர்மனி என்றும் சுவிஸ் என்றும் பிரிந்து செல்ல காரணம் மொழி வழியே தேசிய இனங்கள், நிலங்கள். ஓர் இறை ஏக இறைவன் அல்லாஹ், ஒரே வழி நபிகளின் மொழி. அந்த இதை ஏற்று இந்தியாவிலிருந்து தனி நாடாக பிளந்து பிரிந்து சென்ற பாகிஸ்தான் எதற்காக பங்களாதேஷ் என்ற ஒரு நாடு பிறந்தது என்ற வரலாற்றை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால், அங்கு பிரிந்து போய் சுதந்திரம் அடைந்து விடுதலை பெற்று பாகிஸ்தான் நாடு பிறந்த பிறகு உருது ஆட்சி மொழி என்று முகமது அலி ஜின்னா சொன்னவுடன் டாக்கா பல்கலைக்கழகத்திலே படித்து கொண்டிருந்த முஜிபுர் ரஹ்மானும் அவனுடைய நண்பர்களும் என் தாய்மொழி வங்க மொழி என்னானது என்ற கேள்வியை எழுப்பினான். உடனே உருதுக்கும் வங்கத்திற்கும் சண்டை. அந்த இடத்தில் நீங்கள் அன்பார்ந்தவர்களை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மேற்கு வங்கத்தை ஆண்டு கொண்டிருந்த காங்கிரஸ் கட்சியினுடைய முதல்வர் சித்தார்த்த சங்கரே, அவன் இந்து. அங்கே பங்களாதேஷ், இன்னைக்கு இருக்கிற கிழக்கு பாகிஸ்தான், அந்த பகுதியிலே வாழ்ந்த மக்கள் அவர்கள் இஸ்லாமியர்கள். அங்கே பாகிஸ்தான் இராணுவத்தால் தாக்கப்பட்டு அழிக்கப்படுகிற போது, கலவரம் வெடித்த போது சித்தார்த்த சங்கரை எழுந்து சொன்னான், இந்தியாவை ஆண்டு கொண்டிருந்த அம்மையார் இந்திரா காந்தியை பார்த்து, இராணுவத்தை அனுப்பி என் இன மக்களை, அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம், அவன் அங்கே செத்து விழுகிறவன் இஸ்லாமியன் என்று பார்க்கல, இங்கே நின்று பேசுற நான் இந்து என்று பார்க்கல, அந்த எந்த நிலத்தில் வாழ்ந்தாலும் அவன் என் தாய்மொழியை பேசுகிற வங்க மொழி வங்காளன் என்ற இனப்பாசத்தில் என் இன மக்களை இராணுவத்தை அனுப்பி பாதுகாக்கிறீர்களா அல்லது என்னுடைய காவல் படையை அனுப்பி பாதுகாக்கட்டுமா என்று கேட்டான். உடனே இந்திரா காந்தி இராணுவத்தை அனுப்பி சண்டையிட்டு கிழக்கு பாகிஸ்தானை பிரித்து அவன் தாய் மொழியிலேயே வங்காள தேசம் என்ற நாட்டை அறிவித்தார்கள். அது மாதிரி இந்தியா ஒரு ஒன்றியம், பல தேசிய இனங்களின் ஒன்றியமாக இருக்குது. இந்தியா பல்வேறு மாநிலங்களாக பிரிக்கப்படுகிற போது மத வழியே, இறை வழியே, சாதி வழியே பிரிக்கப்படவில்லை, மொழி வழியே தேசிய இனங்கள், நிலங்கள். தெலுங்கர்களுக்கு இது, கன்னடர்களுக்கு இது, மலையாளிகளுக்கு இது, மராட்டியருக்கு இது, குஜராத்திக்கு இது, அப்படிதான் பிரிஞ்சான். நீங்கள் நல்லா கவனிச்சுக்கணும், தமிழர்களுக்கு இந்த நாடு என்று தான் வந்தது. அதில் பார்த்துக்கிறங்க, முதல்ல குஜராத்து மகாராஷ்டிராவில் தான் இருக்குது, மகாராஷ்டிராவில் தான் இருக்குது. ரெண்டு பேரும் இந்து தான். ஆனால் குஜராத் தனியா எனக்கு என் மொழி குஜராத்தி, எனக்கு தனி மாநிலம் தான் என்று பிரிஞ்சான். இன்னைக்கு இங்கிலாந்துல இருந்து அயர்லாந்து பிரிஞ்சதுக்கு காரணம் என்ன? ஒரே மதம் தானே, ஒரே இறை தானே, இறைமகன் இயேசுவை எல்லாரும் வழிபட்டுக்கிட்டு தானே இருந்தாங்க. அப்போது அவன் என்ன சொன்னான்? உன் மொழி இங்கிலீஷ், என் மொழி ஐரிஷ். டிவேலாராட்டை கேட்கிறான், அயர்லாந்து விடுதலைக்கு போராடிய புரட்சியாளன் டிவேலாராட்டை, உனக்கு ஐரிஷ் மொழி வேண்டுமா அயர்லாந்து நிலம் வேண்டுமான்னு கேட்டான். இவன் கேட்கும்போது அவன் சொன்னான், உலகத்தில் எங்காவது ஒரு ஓரத்தில் என் தாய் நிலத்திற்கு ஒரு ஈடான ஒரு நிலத்தை என்னால் பெற்றுக்கொள்ள முடியும், ஆனால் என் தாய்மொழி ஐரிஸுக்கு இணையான மொழியை உலகத்தில் நான் எங்கும் பெற முடியாது, அதனால் என்னுடைய மொழியை கொடுன்னு கேட்டான். அது பற்றுனா உங்க பிள்ளை நான் கேட்பதும் பற்று. எழுதுங்கள் என் நெற்றியில் நான் இஸ்லாமியன் என்று முகமது தர்வீஸ் முழங்கல, எழுதுங்கள் என் நெற்றியில் நான் அரேபியன் என்று, அப்படிதான் சொன்னான். நாளை என் மார்க்கம் அழிந்து விடுமானால் அதை பார்க்க நான் இருக்க மாட்டேன், இன்றே அழிந்து விடுவேன் என்று சொல்லல அவார் மொழி கவிஞன் ரசூல் அம்சத்து. நாளை என் தாய்மொழி அழிந்து விடுமானால் அதை பார்க்க நான் இருக்க மாட்டேன், இன்றே அழிந்து விடுவேன், இறந்து விடுவேன் என்று தான் சொன்னான். இதெல்லாம் பற்று என்றால் உங்கள் பிள்ளைகள் நாங்கள் சொல்வதும் பற்றுதான். உலக நாடுகள் ஐரோப்பிய கண்டம் முழுமைக்கும் பரவி வாழ்ந்தவர்கள் தமிழர்கள் தான் என்று ஹார்வர்ட் பல்கலைக்கழக பேராசிரியர் பெருமக்கள் டோனி ஜோசப்பும் ரிச்சார்டு மார்டினும் தன் ஆய்வு கட்டுரையிலே நிறுவுகிறார்கள். ஆசிய கண்டம் முழுமைக்கும் பரவி வாழ்ந்த ஒரு இனம். இந்திய துணைக்கண்டத்தில் இந்த நாட்டை இந்துக்கள் நாடு என்று சொல்வதை நான் ஏற்க மாட்டேன். இந்த நிலப்பரப்பு முழுதும் தமிழை தாய்மொழியாக கொண்ட நாகர்கள் தான் பரவி வாழ்ந்தார்கள் என்று அரசியல் சாசனத்தை வகுத்து கொடுத்த புரட்சியாளர் அம்பேத்கர் என்னுடைய தாய்மொழி கூட தமிழ்தான் என்று, என் முன்னவர்களின் மொழி கூட தமிழ்தான் என்று அண்ணல் அம்பேத்கர் பேசுகிறார். அப்போ தெற்காசிய முழுமைக்கும் இந்திய துணைக்கண்டம் முழுமைக்கும் பரவி வாழ்ந்த நான் காலடியில் குறுக காரணம் என் மொழி இன பற்றை விட்டு விலகியதால் தான் இவ்வளவு தூரம் வீழ்ந்து இன்றைக்கு அடுத்தவனிடத்தில் அதிகாரத்தை கொடுத்து விட்டு அற்ப உரிமையை கூட பெற முடியாமல் வீதியிலே நின்று போராடுகிறேன். அதுவும் உரிமையை கேட்டு போராடக்கூட, நின்று போராடக்கூட நிலம் தர மறுக்கிற அதிகாரத்துக்கிட்டே நிற்கிறேன். இந்த இடத்தில் நான் போராடி கொள்ளவா? கூடாது. ஆள் நடமாட்டம் இல்லாத அங்கு போ, எந்த உரிமையும் இல்லாத கடலுக்குள் மீன் பிடிக்க முடியாது, வேளாண்மை செய்ய முடியாது, வேலை வைக்க முடியாது, விளைய வச்சால் அதுக்கு உரிய விலை இருக்காது, படிக்க முடியாது, படித்தால் வேலை இருக்காது. எல்லா சிக்கலுக்கும் காரணம் இந்த உணர்வற்று நான் விட்டதான். தமிழர்கள் தங்கள் பெருந்தன்மையாலும் பேரன்பினாலும் பிழை செய்தவர்கள்.
அதனால்தான் நாங்கள் சொல்லுகிறோம், இப்பவும் நாங்கள் சொல்லுகிறோம், வாழும் உரிமை எவருக்கும் உண்டு என் தாய் நிலத்தில், ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு. வந்தவரையெல்லாம் வாழ வைப்போம், எம் சொந்தவரை மட்டுமே வந்தவரையெல்லாம் வாழ வைப்போம், அது எம் இனத்தின் பெருமை. எம் சொந்தவரை மட்டுமே ஆள வைப்போம், அது எம் இனத்தின் அடிப்படை அரசியல் உரிமை, ஃபண்டமெண்டல் பொலிட்டிக்கல் ரைட்ஸ். எல்லோரும் ஒன்னா நிற்போம், ஒருதாய் பிள்ளைகளாக நாங்கள் தான் சற்று முன்னால் நிற்போம். எல்லோரும் ஒருதாய் பிள்ளைகளாக கூடி வாழுவோம், ஆனால் எங்கள் தாய் நாட்டை தமிழர்கள் நாங்கள் தான் ஆளுவோம். ஏன் நாங்கள் ஆள வேண்டும்? நாங்கள் ஆளும் போது இது என் மொழி, இது என் கலை, என் இலக்கியம், என் இன வரலாறு, இது என் இறை, இது என் கடல், இது என் மலை, இது என் காடு, இது என் பிள்ளைகளின் கல்வி, என் பிள்ளைகளின் வேலைவாய்ப்பு, அவருடைய எதிர்கால பாதுகாப்பான வாழ்வு, இது என் நாட்டின் நிலம் வளம் என் மக்களுக்கானது, இது என் மக்களுக்கான மருத்துவம். இப்படி பார்த்து பார்த்து செய்ய வேண்டும் என்றால் என் தாயை 1000 பேர் அம்மாவென்று அழைக்கலாம், ஆனால் நான் அழைப்பது போல வராது. என்னுடைய ஆன்மா நிறைந்த அன்பு வேற எந்த மகனாலும் தர முடியாது. எத்தனை தாயும் என்னை மகனே என்று அழைக்கலாம், ஆனால் என்னை பெற்றவள் காட்டுகிற பேரன்பு எவளிடம் வராது. அதனால் என் தாய் நிலத்தை நாங்கள் ஆளுவது போல எவனாலும் நேசித்து ஆள முடியாது. இதை ஏற்பவர்கள் எங்களோடு இருக்கலாம், எதிர்ப்பவர்கள் எவரோடும் நிற்கலாம். இதுதான் எங்க கோட்பாடு.
நன்றி.
எங்களுக்கு ரெண்டு கட்சியுமே, திராவிட கட்சியுமே மாறி மாறி எங்களுக்கு தலித், கிறிஸ்தவ, இஸ்லாமிய இடஒதுக்கீடை தர்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க எங்களுக்கு உரிய உரிமைகளை அவங்க கொடுக்க மறுக்கிறார்கள். உங்களுடைய நிலைப்பாடுகள் என்ன என்பதை எங்களுக்கு அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த சிக்கலுக்கு தொடர்ச்சியாக குரல் எழுப்பி வருகிறவன் என்ற முறையிலே இங்கே சாதிய இழிவு தீண்டாமை கொடுமையை போக்குவதற்குத்தான் நம் கிறிஸ்தவத்தை இஸ்லாத்தை எமது உறவுகள் ஏற்றார்கள். அதில் கிறிஸ்தவத்தை ஏற்றிருக்கிறவர்கள் எஸ்சி பட்டியலிலிருந்து பிசிக்கு சேர்க்கப்பட்டு விட்டார்கள். அதனால் அவர்களுக்கு இந்த அரசியல் அமைப்பு நமக்கு கொடுத்திருக்கிற சிறப்பு தொகுதிகள் 42 தொகுதி, பழங்குடி மக்களுக்கு 2, அப்போ 44 தொகுதிகள் நமக்கு கொடுத்துருக்கு. இந்த சிறப்பு தொகுதிகளில் நாம் போட்டியிட வாய்ப்பு இல்லை, ஏன்னா பிசி ஆயிரும். அதை மறுபடியும் இந்த எஸ்சி பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிறோம். இவர்கள் செய்யலை. ஆனால் இப்போ போட்டியிடுவதனால் பொது தொகுதியில் தான் போட்டியிட வேண்டும். அதை மறுக்கிறார்கள் மற்றவர்கள். நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக அந்த வாய்ப்பை இந்த தாழ்த்தப்பட்ட எனது சொந்தங்கள், தாழ்ந்தவர்கள் அல்ல, தாழ்த்தப்பட்ட எனது சொந்தங்கள் கிறிஸ்தவத்தை ஏற்றிருக்கிற என் மக்களுக்கு பொது தொகுதியில் போட்டியிட வாய்ப்பை தொடர்ந்து கொடுத்து வருகிறோம். இம்முறையும் கொடுக்கிறோம். அதை நமது அதிகாரம் வந்த பிறகு அதை தூக்கி கீழே கிழிச்சு போட்டு இந்த சிறப்பு தொகுதியில் உரிமையை பெறுறோம். பெறமில்ல, நாமளே கொடுக்குறோம். ஏ போடா, இப்போவே எனக்கு இருக்க பிரச்சனை என்ன? நீங்கள் இப்போ உங்கள் பேர் அலெக்சாண்டர் இப்படி இருக்குதுன்னு வச்சுக்கிறோங்க, அதான் ஒரு பேர், கிறிஸ்தவ பேர் இருக்குது. அந்த சான்றிதழில் இந்துன்னு இருந்தால் தான் அந்த பொது தொகுதியில் போட்டி போட விடுறான், இந்த இது சிறப்பு தொகுதியில் போட்டி போட விடுறான்.
இப்போ எனக்கே நல்லா படித்த தம்பி நல்லா இருக்கேன், இவன் தம்பியை நிறுத்தலாமாடா இந்த தொகுதியிலன்னா, அண்ணா சான்றிதழில் கிறிஸ்துவர்னு இருக்குன்னா அப்போ பிசிக்கு போயிடறாருன்னா போட முடியாது. அப்போ நானே அந்த துயரத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால உறுதியாக நம்ம இதை மாத்திரம் கொஞ்சம் காலம் கொடுங்க. இவ்வளோ காலம் பொறுத்துட்டே இல்லை, கொஞ்சம் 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 பொறுங்க, ஒரு 6 மாத காலம் பொறுங்க, கொஞ்சம் பொறுங்க.
அண்ணனை 2009 ராமேஸ்வரத்தில் முதல் பேச்சிலிருந்து நான் கவனித்து பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறேன். இந்த நாளில் கூட கிறிஸ்தவ மிஷினரிகள் இந்தியாவில் ஆற்றிய பணிகள் எண்ணற்றன. கல்வி பணி, மருத்துவம், தீண்டாமை ஒழிப்பு மற்றும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான முன்னேற்றத்தில் அனைத்து பிரிவுகளும் அவர்கள் பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அப்படிப்பட்ட கால சூழ்நிலையில் கூட ஏன் இந்த பாளையங்கோட்டை கூட இந்தியாவின் ஆக்ஸ்போர்ட் என்று கூட அழைக்கப்படுகிறது? அதற்கு முக்கியமான காரணங்கள் அருட்பணியாளர்கள் மாத்திரமே. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இவர்களின் சேவைகளை பாராட்டி அண்ணன் பெரிதும் பாராட்டி பேசாததும் மற்றவர்களைப் போல மௌனம் காப்பதும் ஏன் என்பதுதான் என்னுடைய கேள்வியாக இருக்கிறது.
இல்லை இல்லை, நான் பாராட்டி தான் பேசிட்டு இருக்கேன். ஏற்கனவே கிறிஸ்தவ மிஷினரின்னு தான் RSS BJP சொல்லுது, திமுக என்னைய பிஜேபின்னு பிடிஎம்னு சொல்லுது, திடீர்னு இஸ்லாமிய கைக்கூலின்னு சொல்லுது. எவனும் எனக்கு கூலி தந்த மாதிரி தெரியல, அது சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதெல்லாம் இல்லை, நான் பாராட்டி பேசாமல் எப்படி இருப்பேன்? பாராட்டி பேசுகிறேன். அதெல்லாம் சும்மா நீங்கள் சொல்ல, என் பேச்சை நீங்கள் கூர்ந்து கவனிக்குமா அந்த இடத்துல மட்டும் கவனிக்காம விட்டீங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் முன்னாடியே பாராட்டிடுறேன். இவர்கள் வந்து நான் எப்போ பேசினேன்னா, பெரியார் வந்து படிக்க வச்சாருன்னு சொல்கிறது இல்லை, படிக்க வச்சாருன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி பெரியார் வந்த ஐயா ராமசாமி அவர்கள் வருவதற்கு முன்னாடியே கிறிஸ்தவ மிஷினரி தொடங்கி பல இடங்களில் மருத்துவக் கல்லூரி, பல கல்லூரிகளை தொடங்கி படிக்க வச்சது கிறிஸ்தவ பெருமக்கள் அந்த வந்தவர்கள் தான். நான் எவ்வளோ சொல்லிட்டேன். அதனால் இனிமே வந்து இன்னும் கூடுதலாக வேணால் பேசுகிறேன்.
கல்லறை அப்படின்றது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது எல்லா சபை மக்களுக்கும். கல்லறை தோட்டம் அப்படின்றது வந்து முன்ன நாங்கள் நிம்மதியாக புதைச்சிட்டு இருந்தோம். இப்போ புதைச்சதை கூட தோண்டி எடுத்து எங்களுக்கு கொடுத்த கல்லறை கூட பிடிங்கிறாங்க. அப்படி ஒரு சான்று வந்து பல்லாவரம் என்னுடைய பங்குலேயே இது நடந்திருக்குது. இது நிறைய கிறிஸ்துவ சகோதரர்கள் என்கிட்ட கேட்டு அண்ணன்கிட்ட தயவு செய்து இந்த கேள்வி வச்சிருங்க, அண்ணன் வாய் திறந்து பேசினா தான் நமக்கு அட்லீஸ்ட் செத்துட்டாக புதைக்கிறதுக்கு இடமாவது கிடைக்கணும் அந்த அரசாங்கத்துக்கிட்ட அப்படின்னு வைக்க சொன்னாங்க. அந்த கேள்வி உங்ககிட்ட வச்சுட்டேன்.
நாட்டையே பாதுகாக்க போகிறேன், இந்த கல்லறை தோட்டத்தை பாதுகாக்க மாட்டேனா?
அண்ணா அண்ணா, இந்த உங்க பதிலுக்கு முன்னாடி ஒரே ஒரு சின்ன இது மட்டும்.
இங்கே பாருங்க,
காமராஜர்கிட்ட போய் ஒரு கிராமத்து மக்கள் போய், ஐயா எங்களுக்கு சுடுகாட்டுக்கு இடம் இல்லை, வழி இல்லை, வழியை காட்டுங்க அப்படின்னு சொல்லி வழி போட்டு தாங்க அப்படின்னு சொல்லி காமராஜர்கிட்ட கேட்டிருக்காங்க. காமராஜர் ஐயா சிரிச்சுக்கிட்டே, ரொம்ப வெடிச்சிரிப்பு சிரிப்பார், சிரிச்சுக்கிட்டே அவர் சொல்லியிருக்காரு, அட முட்டா போயிடலா, நான் வாழ்றவனுக்கு வழியை தேடிக்கிட்டு இருக்கிறேன், நீங்க என்னன்னா சாவுறவனுக்கு வழியை தேடிக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி.
இந்த பதில் போதுமா?
ஒரு
எனக்கு பதிலாக தான் என் தம்பி சொல்லிட்டாப்ல. இங்கே பாருங்க, பாதுகாப்போம். அதுக்கு முன்னாடி தோண்டி எடுத்து அப்படின்னு இருக்குல்ல, அந்த தோண்டின இடத்துல எவன் தோண்டினானோ அவனை புதைப்போம். புரியுதா? இந்த கோபத்தை கிறிஸ்துவ மக்கள்லாம் அண்ணன்ட்ட வைங்கன்னாங்க. இந்த கோபத்தை அண்ணன்ட்ட வைக்காம கையை இவன்ட்ட வைங்க சின்னத்துல. இந்த கோபத்தை அங்கே காட்டுங்க. இவ்வளோ பஞ்சாயத்து இருக்கு, இவ்வளோ பிரச்சனை இருக்கு. அம்மா சொல்றாங்க வந்து அண்ணா இதை மிச்சிலி நம்ம இதெல்லாம் மூடுறாங்க திருச்சபையெல்லான்ட்டு. ஆனால் கன்னியாகுமரியில் போடுற ஓட்டு பூரா அவனுக்கு தான் போடுறாங்க, என்னைய கைவிட்டுறாங்க. இதை இந்த பெத்ததாயை விட்டுட்டு பெத்ததாயை பட்டினி போட்டு எத்தனை ஆயிரம் அன்னதானம் செஞ்சாலும் பலன் வராத மாதிரி பெத்த மகனை ரோட்டில் போட்டு மற்றவனுக்கு அதிகாரத்தை கொடுத்து விட்டுறது. இந்த வாட்டியாவது இந்த ஒரு முறை திருப்பி திருப்பி அதிகாரத்தை கொடுத்துட்டீங்க, மாறி மாறி கொடுத்துட்டீங்க, திமுக அதிமுகன்னு. ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியில் கூட இப்போ வாழ்ந்துட்டீங்க, ஐயா எடப்பாடி ஆட்சியிலையும் கூட வாழ்ந்துட்டீங்க. ஒரு முறை உங்கள் பிள்ளை எனக்கு அதிகாரத்தை கொடுத்து வாழ்ந்து தான் பாருங்களேன் எப்படி இருக்கு நாடுன்னு. ஒரு முறை வீடியோ ஒரு தடவை தான் கொடுப்போமையா, என்ன ஆகட்டும்னு. என்ன இந்த ஸ்டாலின் எடப்பாடியை விட கேவலமாக ஒரு ஆட்சியை நடத்திட போறேன் அவங்க மகன். என்ன உலகத்தின் தலை சிறந்த நாடாக மாற்றி படைப்பேன். இது என் கனவில்ல, பல ஆயிரம் ஆண்டுகளாக என் முன்னவர்கள் தூக்கி சுமந்து வந்த கனவு. முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இறையென்று வைக்கப்படுங்கிறான். உருவசியும் ஓவா பிணியும் செருவகையும் சேராது எழுவது நாடுங்கிறான். குடிதழி கோலோச்சு மாநில மன்னன் அடிதழி நிற்கும் உலகன்னு எல்லாவற்றையும் பகுத்து வகுத்து வைத்து விட்டு போன எனது முன்னவர்களின் கனவு. மன்னராட்சி காலத்திலே ஆகச் சிறந்த குடியாட்சியை நடத்திய என் முன்னவர்களின் கனவு. சாதாரண குடிமகள் கண்ணகி பெருமாட்டி அரசன் அவையிலே கால் சிலம்பை உடைத்து நீதியை நிலைநாட்டி விடுகிற ஒரு ஜனநாயகத்தை என் மன்னன் என் முன்னவன் வைத்திருக்கிறான்னா, இன்னைக்கு மக்களாட்சி காலத்துல சட்டசபையில எதிர்கட்சிகள் பேச முடியாது, வெளிநடப்பு தான் செய்ய முடியுது. இதை மக்களாட்சிங்கிறான். உண்மையான மக்களாட்சி நமது முன்னவர்கள் நடத்தினது. எல்லாவற்றுக்கும் மேலாக என்னுயிர் தலைவன் மேதகுவே பிரபாகரன் கண்ட பெருங்கனவு இந்த மகன் கையளிக்கப்பட்டிருக்குது. 200 ஆண்டுகள் கழித்து என் இனம் எப்படி வாழ வேண்டும் என்கிற கனவை கொண்டிருந்த ஒரே மகன் இந்த இனத்தில் என் உயிர் தலைவன் மேதகுவே பிரபாகரன் அவர்கள் தான். எவனுக்கும் கனவுல என் மொழி மீளணும், என் இனம் வாழணும் ஆளணும், என் கலை போற்றப்படணும், என் இலக்கியம் போற்றப்படணும், என் இன வரலாறு உலகம் அறியணும்னு கனவு கண்டிருந்த மகன் அவன்தான். சிங்களன் எங்களோடு சண்டை போட்டான் உடன் பிறந்தார்களே, 35 ஆண்டுகள் அவனை எதிர்த்து நாங்கள் சண்டையிட்டோம். அவன் 2,80,000 ராணுவ வீரர்கள், என் தலைவனிடத்தில் வெறும் 25,000 விடுதலை புலிகள் மக்கள் இராணுவம். அவன் கடன் வாங்கி கையெழுத்திடாத நாடே கிடையாது. சிங்களன் எல்லா நாட்டிலும் கடன் வாங்கினான், ஆயுதம் வாங்கினான். ஆனால் பிரபாகரன் இந்த நாட்டில் ஒரு ரூபாய் கடன் வாங்கி கையெழுத்திட்டான் என்று யாராவது நீங்கள் சொல்ல முடியுமா? அவனே வேளாண் பண்ணைகளை உருவாக்கினான், அவனே விவசாயம் செய்தான், அவனே மருத்துவர்களை வெளிநாடுகளுக்கு அனுப்பி பிள்ளைகளை தேர்வு செஞ்சு மருத்துவம் படித்து வர வச்சு தன் பிள்ளைகளுக்கு மருத்துவம் கொடுத்தான், எல்லாம் செய்தான்.
மின்சாரத்தை சிங்களன் என் நிலத்திற்கு தரவில்லை, பெட்ரோல் டீசலை எரித்து மின்சாரத்தை உற்பத்தி செய்து தன் நாட்டு மக்களுக்கு கொடுத்தான். தோட்டா இல்லை, கடைசி நேரத்தில் வழி இல்லை, சைக்கிளுக்கு போடுற பிரிவில் பால் ரசு குண்டை தூக்கிட்டு வந்து உருக்கி கொண்டு செஞ்சு சண்டை போட்டான். இதுக்கு பேர் தான் தற்சார்பு பொருளாதாரம். அவன் என்ன பாட்டி வடை சுட்டு வித்து கொடுத்த காசிலே படை கட்டி போரிட்ட மகன் எங்கள் உயிர் தலைவன் மேதகு பிரபாகரன். தமிழர்களுக்கு ஒன்றுதான், அவனுக்கு அறிவை பிடிக்கும், செல்வந்தனை மதிப்பான், ஆனால் எல்லாவற்றையும் விட வீரனைத்தான் போற்றுவான். ஏனால் அவன் குருதியில் இருக்கிறது வீரம். வீரமற்ற செல்வம் பாதுகாப்பற்றது, வீரமற்ற அறிவு பயனற்றது. அதனால பிறப்பிலேயே தமிழன் மரபிலேயே இருக்கிற ரத்த அணுக்களில் ஊறி இருக்கிற அந்த வீரம், அந்த வீரத்தின் திருவுருவாக இருந்த பிரபாகரன் என்ற பெரும் வீரனின் பிள்ளைகள் நாங்கள் சிறந்த ஆட்சியை இந்த மண்ணில் கொடுப்போம். இது தமிழ் மீது, என்னை பெற்ற தாயின் மீது, என் உயிர் தலைவன் பிரபாகரன் மீது, நாம் எல்லோரும் போற்றுகிற இறைமகன் இயேசு மீது ஆணை. நம்புங்கள், சிறந்த ஆட்சியை உங்கள் மகன் இந்த நிலத்தில் இருப்பேன். ஆகவே என் தம்பி குரல் கேட்கிறாள், ஆனால் இறந்த பிறகு கூட நிம்மதியாக புதைக்க இடம் இல்லை அப்படின்னு. நான் வாழ்றதுக்கும் நல்ல இடம் கொடுப்போம், நிம்மதியாக போய் இறுதியில் உறங்குறதுக்கு நல்ல இடம் கொடுப்போம். தைரியமாக இருங்க, தைரியமாக இருக்கு.
இந்த நிகழ்வை அவர் பதிவு செய்த நோக்கம், அநேக கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் திமுகவை ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனால் பல்லாவரத்திலே இன்று எம்எல்ஏ இருக்கிறவர் ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவர். அவர் திருச்சபைக்கு கொடுக்கப்பட்ட இடத்திலிருந்த 3 பாரம்பரியமாய் புதைக்கப்பட்ட அந்த கல்லறையில் இருந்த 3 பேரும், அதுக்கப்புறம் புதைத்த 3 பேர் 6 பிணங்களை தூக்கி போட்டுவிட்டு ஒரு மாபெரும் நிறுவனத்துக்கு வித்துட்டார் எம்எல்ஏ திமுக ஆட்சியில். இதுதான் கிறிஸ்தவனுடைய கேவலமான நிலை. அந்த
சுடுகாட்டையே விற்கிறவன் நாட்டை எப்படி கூறுபட்டு விற்பான்னு நீ பார்த்துக்க. இப்ப நிலத்தை வித்துட்டு கடலை விற்க வந்துட்டான். கடல்ல 9 துறைமுகம் கட்டணும்னு கிளம்பிட்டான். இருக்கிற துறைமுகத்திலே வேலை இல்லை. அதுக்கு தான் கடலம்மா மாநாடு தூத்துக்குடியில போடுறேன். முதல்ல கடல்னா என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. ஏதோ கடல் தண்ணியா இருக்கு, கடல்னா என்ன முதல்ல கற்பிக்கிறதுக்கு இன்னைக்கு வகுப்பறையில் அதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போச்சு. நம்மளாவது கற்பிப்போம். அவன் கேட்குறான், இதையெல்லாம் இதை கடலோட பேசிட்டு இருக்காப்புலையே, கடலுக்கு ஓட்டா இருக்குன்னு. மரத்தோட பேசிட்டு இருக்காப்புலையே, மரத்துக்கு ஓட்டா இருக்கு. மரத்துக்கிட்ட என் ஓட்டு இல்லை, என் உயிர் இருக்கு, அதனால அதுக்கிட்ட பேசிட்டு இருக்கேன். கடல் இல்லைன்னா நான் இல்லை. கடல் என் கடலம்மா என் தாய், சூரியன் என் தகப்பன், இருவரும் இணையாது எனக்கு மழை இல்லை. மழை இல்லைன்னா நிலம் இல்லை, வளம் இல்லை, ஒன்றும் இல்லை. அதான் உங்களுக்கு இந்த பூமியே இல்லை. அதனால தான் கடலம்மா மாநாடு. கடல்னா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கிறீங்க, அப்புறம் போடுங்க போடாமல் போங்க. என் தாத்தா சொன்னது தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். பேசுகிறத பேசிட்டேன், இதை நல்ல மனுஷன் பார்த்து போட்டு விடுங்க ஓட்டையும் பாரு காமராஜர். அதை தான் நானும் சொல்கிறேன். பாருங்க, அங்கே போகும்போது தினமும் ஜெபிச்சு பயன் இல்லை, வாக்கு செலுத்த போகும்போது ஜெபிச்சுக்கிட்டே போங்க, கர்த்தரை துதிங்க, பாடுங்க, பாட்டு பாருங்க. உங்கள் கண்ணுக்கு உதயசூரிய ரெட்டால தெரிஞ்சு, தாமரை தெரிஞ்சு, கை தெரிஞ்சுன்னா என்னை கேளுங்க. நீங்கள் போங்க, கர்த்தரை ஜெபித்து கொண்டே போங்க, விவசாயி தான் தெரிவான்.
நன்றி. அடுத்து தமிழ் புலமை பெற்ற தமிழில் தீவிரவாதியாக இருக்கிற அன்பு அருட் சகோதரர் அவர்கள் பேசுவாங்க.
ஜெகதீஷ், தமிழ் திரு ஜெகதீஷ் அவர்கள்.
நீங்கள் பெருமைப்படுங்க. நம்மளெல்லாம் தமிழ் தீவிரவாதின்னு சொல்கிறதில் பெருமைப்படுங்க. இந்த கூட்டத்தில் நமக்கு இந்த பெருமை எனக்கெல்லாம் அது வரும்போது இவன் தமிழ் சாவனிஸ்ட்டு, தமிழ் ஃபாசிஸ்ட்டு, தமிழ் இனவெறியன், தமிழ் தீவிரவாதிங்கன்னா அப்படி அப்படி பார்ப்பேன். இன்னொரு தடவை சொல்லு, எங்கள் அண்ணன் கவுண்டமணி சொல்லுவார்ல, மறுக்கா மறுக்கா சொல்லு, ஏய் மறுக்கா மறுக்கா சொல்லு அப்படின்னா நமக்கு என்ன திமிரு வருது? நம்ம பிறப்புல பிழை இல்லை, நல்ல தமிழ் தகப்பனுக்கும் தமிழ் தாய்க்கும் நம்ம பிறந்தது உறுதியாகிறது. என்ன நான் என் மொழி மீது பற்றுக்கொள்வது வந்து பிற மொழியை வெறுக்கல்ல, சிதைந்து அழிகிற என் மொழியை காக்க, பிற மொழியை அழிக்க அல்ல. நம்ம கோட்பாடு இந்தி ஒழிக அல்ல, தமிழ் வாழ்க, அவ்வளவுதான் நம்ம கோட்பாடு. நான் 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 உங்க உயிருக்கு நெருக்கமாக இருக்கேன்.
அருமை.
அண்ணன் சீமான் அவர்களே, இன்றைய காலகட்டத்தில் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் பல திருச்சபைகள் வந்து மூடப்பட்டு கொண்டிருக்கின்றன. அதை குறித்து உங்களது கருத்து என்ன அப்படிங்கிறத எங்களுக்கு தெளிவுபடுத்தணும்.
இல்லை, மூடப்படுவதற்கு காரணம் என்ன? அவங்க என்ன காரணம் சொல்லி மூடுறாங்க?
கிறிஸ்தவர்கள் அப்படிங்கிறதுனால அந்த இதுகளை மூடணும் அப்படிங்கிறதுனால அப்படி மதமாற்றம், மத தொடர்பானது.
இல்லை, இதில் இப்போ நீங்கள் எனக்கிட்ட கேட்குற கேள்வியை இந்த மூட சொன்ன ஆள் யார்? மூடுற ஆள் யார்?
பொதுவாக வந்து இந்த பிஜேபி ஆட்சிகள் வந்து அவங்களுடைய தாக்கம் அதிகமாக இருக்குது.
அதை விடுங்க, அதை விடுங்க. இப்போ நான் முதலமைச்சராக இருந்தால் பிஜேபியாது ஜேஜேபியாது போப்பா அப்படின்னு, ஏய் நீ யாருப்பா நீன்னு கேட்பான். அது கிடையாது. இங்கே மதம் என்பது ஒன்று நீங்கள் புரிஞ்சுக்கணும். மதம் என்பதும் இறை ஏற்பதும் உணவும் உடையும் அவரவர் விருப்பம். அதற்காகத்தான் போராடி சுதந்திரம் பெற்றிருக்கோம். நான் என்ன சாப்பிடணும், நான் என்ன உடை உடுத்தணும், எந்த மதத்தை சார்ந்து எந்த இறையை ஏற்கணுங்கிறதெல்லாம் நீங்கள் யாரும் எனக்கு சொல்ல முடியாது. இங்கே மதங்கள் அவரவர் விருப்பம். நேற்று இந்துவாக இருந்தனால் இன்னைக்கு கிறிஸ்தவத்தை ஏற்றிருக்கேன், இன்னைக்கு இந்துவாக இருக்கிறனா நாளைக்கு இஸ்லாத்தை ஏற்கலாம், இல்லை இது இன்னைக்கு கிறிஸ்தவராக இருக்கிறனா நாளைக்கு இஸ்லாத்தை ஏற்கலாம். இது என் விருப்பம், அதில் யாரும் தலையிட முடியாது. இப்போ நான் சொல்கிறேன், நீங்கள் கொஞ்சம் 6 மாதம் பொறுங்க, வென்று வந்து நம்ம திறப்போம். இங்கே மனமாற்றம் தான் தேவைப்படுது, மதமாற்றம் அவசியம் இல்லை. இங்கே இந்த கொடூர சிந்தனையிலிருந்து ஒரு நல்ல சிந்தனை வருகிற மனமாற்றம் தான் தேவைப்படுது. அதனால் இதை காரணமாக காட்டி திருச்சபைகள் மூடப்படுதுனால் நம்ம வரும்போது திறக்கப்படும். என்ன சொல்றது? கேளுங்கள் தரப்படும் சொன்னார்ல, கேட்காமலே திறக்கப்படும், தரப்படும், அவ்வளோதான்.